முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களின் புதல்வி தீபா அவர்கள் அங்கே.
முடியும் நீங்க நினைக்கிறீங்க? வேற யாராவது இருக்காங்களா? மினிஸ்டர் சொல்லுவாங்களா? ஐபிஎஸ் சொல்லுவாங்களா? அவங்களா சொல்லல. இத இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் யார் தராங்களோ அவங்கள வெளில வந்து சொல்ல சொல்லணும். நாங்க வந்ததுல இருந்து பொறுமையா கேட்டுட்டு இருக்கோம். எங்களை உள்ள விடுங்க, உள்ள விடுங்கன்னு அனுமதி கேட்டுட்டு இருக்கோம் பொறுமையா.
இதுக்கு முன்னாடி வந்து அது மாதிரி அதை அலோவ் பண்ணல.
இதுக்கு முன்னாடி 25 வாட்டி வந்தாச்சு.
வீட்டுக்கு எதுவும் போயிருக்கீங்களா மேடம் இதுக்கு முன்னாடி? இது
எவ்வளவு வாட்டி போயிருக்கோம், எவ்வளவு வாட்டி போயிருக்கோம். இதே தான் எப்பயும் நடக்குது. இப்ப கூட நடந்தா என்ன அர்த்தம்? முதல்ல நான் நிக்க கூடாதுன்னு இவங்க ஏன் சொல்றாங்க? என்ன ப்ராப்ளம் அவங்களுக்கு? மீடியாட்ட பேசக்கூடாது அப்படின்றாங்க. ஏங்க நிக்கிறீங்கன்றாங்க. எதுக்கு இதெல்லாம் செய்யறாங்க?
ஏன் இதெல்லாம் சொல்றாங்க உங்களுக்கு?
எனக்கு தெரியல, நீங்க கேட்டு சொல்லுங்க. அததான் நானும் கேக்குறேன். இப்ப நான் இருக்கிறதுல இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
நீங்க உள்ள போறதுக்கு மட்டும் இங்கே நிக்க கூடாதுங்கிறாங்களா?
இங்கேயே நிக்க கூடாதுன்னு கிளம்ப சொல்றாங்க. போய் கார்ல ஏத்தி விடுங்க, வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்றாங்க போலீஸ்.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது சொல்லுங்க.
அதுதான் சொல்றேன் நானும்.
அதெல்லாம் அவங்க சொல்லக்கூடாது.
சார் விட மாட்டேன்றாங்க சார், அங்க நிக்க கூடாதுன்றாங்க
நபர் யாராச்சும் பேர் சொல்ல விரும்புறீங்களா?
சார். அவங்க கூட இருக்கிறவங்க தான் சார். நான் எப்படி குறிப்பிட முடியும்? இரு இரு. நீங்க எப்படி குறிப்பிட முடியும் சார்? யாரு சொல்றாங்கன்னு தெரியல. உண்மையில தெரிஞ்சாதான் பேர் சொல்ல முடியும். இன்னார் தான் சொல்றாங்க தெரிஞ்சா அவங்கள கூப்பிடுறேன், அவங்க வந்து சொல்லட்டும், நீங்க பேசாதீங்க போங்கன்னு. ஏன் சார் போலீஸ் சொல்றாங்க?
எந்த அதிகாரி மேடம் உங்களுக்கு தேக்கினது? போலீஸ் அதிகாரி இல்ல?
இப்ப இருக்கிற போலீஸ் எல்லாருமே அங்க நிக்க கூடாது கிளம்புங்கன்றாங்க. அதான் எதுக்குன்னு நான் கேக்குறேன். How can they say that?
வாங்க மேடம், நீங்க உள்ள போங்க மேடம்.